பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு இரண்டு அடிப்படை இயற்கணிதம் பயிற்சி ரெண்டு புள்ளி நான்கில் ஆறாம் கணக்கு பார்க்கிறோம். A x square plus b x plus c equal to பூஜ்ஜியத்தின் ஒரு மூலம். மூன்று சப்டிவிஷன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் மற்றொரு மூலத்தின் மாற்று குறியீடு, இரண்டாவது சப்டிவிஷனில் மற்றொரு மூலத்தைப் போல் மூன்று மடங்கு, மூன்றாவது சப்டிவிஷனில் மற்றொரு மூலத்தின் தலைகீழியாக இருக்க கட்டுப்பாடுகளை காண்க அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இருபடி சமன்பாடானது a x square plus b x plus c equal to பூஜ்ஜியம். இருபடி சமன்பாடு அப்படின்னாவே அதற்கு இரண்டு மூலங்கள் இருக்கும். அந்த இரண்டு மூலத்தில் ஒரு மூலம் மற்றொரு மூலத்திற்குண்டான நிபந்தனைகள் மூன்று சப்டிவிஷன்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு. இருபடி மூ சமன்பாட்டின் இரண்டு மூலங்களை ஆல்ஃபா பீட்டான்னு எடுக்கலாம். A x square plus b x plus c equal to பூஜ்ஜியம் என்ற இருபடி சமன்பாட்டின் இரு மூலங்கள் முறையே ஆல்ஃபா மற்றும் பீட்டா என்க. இந்த இடத்துல முதல் சப்டிவிஷனில் ஒரு மூலமானது ஆல்ஃபா, அதாவது ஒரு மூலமானது மற்றொரு மூலத்தின் மாற்று குறியீடுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒரு மூலம் ஆல்ஃபான்னு எடுத்துட்டோம்னா மற்றொரு மூலம் பீட்டாவானது ஆல்ஃபாவின் மாற்று குறியீடுனா மைனஸ் ஆல்ஃபான்னு எடுத்துக்கலாம். அந்த நிபந்தனை எழுதலாம். ஒரு மூலம் ஆல்ஃபா எனில் மற்றொரு மூலம் பீட்டாவானது ஆல்ஃபாவின் மாற்று குறியீடுங்கிறப்ப மைனஸ் ஆல்ஃபான்னு கொடுக்கலாம். இதில் இருந்து மூலங்களின் கூடுதல், மூலங்களின் கூடுதல் எனும் பொழுது ஆல்ஃபா ப்ளஸ் இரண்டு மூலங்கள் என்னென்னா ஆல்ஃபா மற்றும் minus alpha, alpha minus alpha மூலங்களின் கூடுதலுக்கு உண்டான நிபந்தனையானது minus b by a. Minus பியின் மதிப்பானது இங்கே பிஏ தான், ஏவுக்கு ஏவே தான், பொது வடிவத்தோடு தான் ஒப்பிடுறோம். Alpha plus into minus minus alpha, alpha minus alpha பூஜ்ஜியம்னு ஆகுது, minus b equal to minus b by a. Minus b by a equal to பூஜ்ஜியம்னு எழுதிட்டோம்னா ஏவானது வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல்ல மாறிடும். அப்போ minus b equal to zero, இருபுறமும் ஒரு மைனஸால் பெருக்கிட்டோம்னா பி ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ஆகும். எனவே ஒரு மூலம் ஆல்ஃபா மற்றொரு மூலத்தின் மாற்றுக்குறிவதற்கு மாற்றுக்குறியாக இருப்பதற்கு உண்டான கட்டுப்பாடுன்னு பார்க்குறப்ப பி ஈக்குவல் டு பூஜ்ஜியம். இரண்டாவது சப்டிவிஷன் மற்றொரு மூலத்தை போல் மூன்று மடங்கு என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒரு மூலம் ஆல்ஃபான்னு எடுக்கிறோம். ஒரு மூலம் ஆல்ஃபா எனில் மற்றொரு மூலத்தை போல் மூன்று மடங்கு. எனவே மற்றொரு மற்றொரு மூல மூலத்தினை பீட்டா ஈக்குவல் டு மூன்று மடங்கு என்பதால் மூணு ஆல்ஃபான்னு எடுக்கலாம். பீட்டா ஈக்குவல் டு மூணு ஆல்ஃபா. இதுலையும் மூலங்களின் கூடுதலும் மூலங்களின் பெருக்கலும் கணக்கிடுறோம். கூடுதல் ஆல்ஃபா ப்ளஸ் மூணு alpha equal to minus B by A, நாலு alpha equal to minus B by A. ஆல்ஃபாவின் மதிப்பு வேணுங்கிறப்ப நாலு வலது பக்கம் கொண்டு வரப்ப வகுத்தலில் வந்துடும் மைனஸ் பி பை நான்கு ஏ. இது மூலங்களின் கூடுதலுக்கான மதிப்பு. மூலங்களின் பெருக்கல் கணக்கிட்டு தேவையான கட்டுப்பாடாக எழுதலாம். ஆல்ஃபா பெருக்கல் மூணு ஆல்ஃபா, இரண்டு மூலங்களையும் பெருக்கிக்கிறோம். சி பை ஏ நிபந்தனை. ஆல்ஃபா பெருக்கல் ஆல்ஃபா ஆல்ஃபா ஸ்கொயர் மூணு alpha square equal to C by A. ஆல்ஃபாவின் மதிப்பை இங்கே பிரதியிடுவோம். மைனஸ் பி பை நாலு A whole square equal to C by A. இடது பக்கம் வர்க்கப்படுத்திக்கிட்டோம்னா மைனஸ் வர்க்கப்படுத்துகிறப்ப ப்ளஸ் பி பெருக்கல் பி பி ஸ்கொயர் பை நாலு பெருக்கல் நாலு பதினாறு ஏ பெருக்கல் A A square equal to C by A. இருபுறமும் ஒரு ஏ ஏ கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி த்ரீ பி ஸ்கொயர் பை பதினாறு, மீதி ஒரு ஏ இருக்குது இடதுபுறம் ஈக்குவல் டு சி. இப்போ மூணு பி ஸ்கொயர் ஈக்குவல் டு பதினாறு ஏவானது வலது பக்கம் பெருக்கல்ல போயிடும். பதினாறு ஏசி என்பது தேவையான கட்டுப்பாடு ஆகும். இனி மூன்றாவது சப்டிவிஷனுக்கு வரோம். மூன்றாவது சப்டிவிஷனில் மற்றொரு மூலத்தின் தலைகீழியாக இருப்பதற்கான கட்டுப்பாடு. இப்போ ஒரு மூலம் ஆல்ஃபான்னு எடுக்கிறோம். ஒரு மூலம் ஆல்ஃபா எனில் மற்றொரு மூலம் ஒரு மூலம் ஆல்ஃபா எனில் மற்றொரு மூலம் பீட்டாவானது அதன் தலைகீழி, முதல் மூலத்தின் தலைகீழி ஒன்று பை ஆல்ஃபான்னு எடுக்கிறோம். ஒன்று பை ஆல்ஃபா என்க. மூலங்களின் கூடுதல் ஆல்ஃபா ப்ளஸ் ஒன்று by alpha equal to minus B by A. இதை சுருக்கிக்கிட்டோம்னா ஆல்ஃபா பெருக்கல் ஆல்ஃபா ஆல்ஃபா ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று பை ஆல்ஃபான்னு வந்துடும் equal to minus B by A. இந்த இடத்துல பியும் ஏவும் வச்சு நமக்கு கட்டுப்பாடுகள் ஏதும் கிடைக்கல, ஆல்ஃபா அப்படியே தான் இருக்குது. எனவே இதை அப்படியே எடுத்துட்டு மூலங்களின் பெருக்கல் கணக்கிட்டு பார்க்கலாம். மூலங்களின் பெருக்கல் ஆல்ஃபா பெருக்கல் ஒன்று by alpha equal to C by A. Alpha alpha cancel ஆயிடுச்சுன்னா ஒன்று equal to C by A. இடதுபுறமும் வலதுபுறமும் மாற்றி எழுதுகிறப்ப C by A equal to ஒன்று ஒன்று, சி ஈக்குவல் டு ஏ. இதை மாற்றி ஏது எழுதிக்கிட்டோம்னா ஏ ஈக்குவல் டு சி என்பது தேவையான கட்டுப்பாடு ஆகும். Thank you.